வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்கள் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை மூன்று மணி முப்பது நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரையும், குளிகை நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்ட நேரம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும். சூலம் இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை துவாதிசி திதி, அதன் பிறகு திரியோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் வரை திருவாதிரை நட்சத்திரம், அதன் பிறகு புனர்பூஷ நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை பவகரணம், அதன் பிறகு இன்று இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை பாலவகரணம், அதன் பிறகு கௌளவ கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை அனுஷ நட்சத்திரமும், அதன் பிறகு கேட்டை நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமலும் புதிய பொருட்களை வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக மன அழுத்தமோ மன வள உளைச்சலோ தேவையில்லைங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இந்த சந்திராஷ்டமத்தினால நீங்கள் மாமூலாக என்ன வேலை செஞ்சீங்களோ செய்த வேலையை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த விதமான தடையோ குறையோ நேராது. சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி இன்றைய நாள் இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைத்த வண்ணம் அது நடைபெறுவதற்கு இறைவன் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குதுங்க. அதனால் இன்றைய நாளில் இறையின் தத்துவ அடிப்படையில் இன்றைய நாள் உங்களுக்கு வெகு சிறப்பாக நல்ல நாளாக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் அலுவலக பணியில் கலந்துருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய வண்டி வாகனங்கள் விற்பனை செய்யவோ அல்லது புதியதாக வாங்கவோ சிலருக்கு வாய்ப்பு ஏற்படும். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனாக்கா மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இன்றைக்கு செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கையிருப்பிலிருந்து கொஞ்சம் பணம் குறையும் இன்னைக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலால் ஆதாயம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியின் தன்மை அமையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு வரவேண்டிய பணமோ அல்லது வரவேண்டிய கிடைக்க வேண்டிய பொருளோ இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு மறந்த சில நண்பர்கள் இன்னைக்கு புதுசாக உங்களோட வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நீண்ட நாள் ஆசையை நிறைவேறக்கூடிய நாளாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்துள்ள ஆதாயம் இன்னைக்கு அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கருத்து வேறுபாடுகள் மாறக்கூடிய நாளாக இருக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் கலகலப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒன்றாம் இடத்திலே உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதில் ஒரு சின்ன தடுமாற்றம், குழப்பம் இதெல்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவுகரம் உண்டுங்க. அதோட கூட நண்பர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் இன்னைக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு வெளியிலிருந்து நண்பர்கள் மூலம் சுப செய்திகள் கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு ஈடுபாடுகள் செய்துள்ள நீங்கள் முக்கியத்துவமாக இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான இன்னைக்கு நாள் இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளில் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை நீங்கள் இன்னைக்கு மற்றவர்கள் மீது திணிக்க வேண்டியது அவசியம் இல்லை. தானாக பழுக்கிறத தடியால் அடித்து பழுக்க வைக்க வேண்டாங்கிற மாதிரி இன்றைய நாள் உங்களுடைய ஆசை தானாகவே நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும் என்பது தான் உண்மை. பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைஞ்சிருந்தால் கூட உங்களுடைய ஆசைகள் மற்றவர் மூலம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிதானம் தேவைப்படுங்க. ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்றைய நாள் செய் தொழிலில் ஆதாயம் பார்க்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அது மாதிரி வரவேண்டிய சில பழைய நண்பர்களின் கூட்டு முயற்சி சிலருக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நண்பர்களின் கூட்டு முயற்சியால் சில புதிய ஒப்பந்தங்கள் கூட இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சந்திப்புகள் இன்னைக்கு நிகழும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை அடையிறதுக்கான வழிவகை தெரியும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனுசரித்து போனீங்கன்னா ஆதாயம் உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் போட்டியில் வெற்றி. ஆமாங்க, இன்றைய நாள் கடுமையான உங்களுடைய முழு திறமையை வெளியில் கொண்டாடுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய மனம் ஈடுபடும். அப்போ ஃபுல்லாக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது இன்று ஆதாயம் இரு மடங்காக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இரு மடங்கு ஆதாயம் பார்க்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. கன்னிராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீர்வுகள் காணக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வழி தெரியுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஆக்கம் தரும் சில விஷயங்களை இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. அதனால் மனசுக்கு ஒரு ஆதரவும் நம்பிக்கையும் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய நாளத்தினால், பாகிஸ்தானத்தில் ஒரு இருக்கக்கூடிய நாளத்தினால் இன்றைய நாள் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மேன்மனை அடையிறதுக்கான வழிவகை தெரியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேவைகளை இன்னைக்கு நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. உங்களுடைய குடும்ப தேவைகள் இன்னைக்கு பூர்த்தி ஆகிடும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வெற்றி மீது வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. ஆனால் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இந்த நாள் வந்து சந்திராஷ்டமம் என்ற சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வெற்றி தடையை மீறி வெற்றி கிடைக்கும். ஆனால் ஆனால் எடுத்தோடனே தடை ஏற்படும், தடைக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். அந்த அதில் மாற்றம் இருக்காதுங்க. இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகள் பலிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளில் உங்களுடைய அனுபவ ரீதியாக பார்க்கும்போது இந்த வெற்றி ஒரு பெரிய வெற்றி தான். ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிவப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவங்கள் புதுசாக இருக்கும் இன்னைக்கு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் பங்கு பெறுவதோ சுப நிகழ்ச்சிகள் அரங்கேற்றம் செய்வதற்கோ இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு கலந்தாய்வு மாதிரி இன்னைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சிலர் உங்களை பற்றிய வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கவங்களா இருந்தால் உங்களை முன்னிறுத்திய சில வேலைகள் துவங்குவாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய அற்புதமான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு ஐந்து மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக ஏற்படும் இன்னைக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்ற இறக்கம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பு தான். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சிறு சிறு மாற்றங்களை நீங்கள் காணக்கூடிய நல்ல நாள் தான். இன்றைய நாள் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் பிரயாணத்தில் இருக்கிறதுனால லாபம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளில் வந்து உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. அது அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாக்குறுதியை எந்த நாளையும் காப்பாற்றிடுவீங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுறுசுறுப்பு மேம்படக்கூடிய உயர்ந்த நாளுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய சிறு விஷயமா இருந்தாலும் பெரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் பாகிஸ்தானத்தில் இருந்தாலும் கூட இன்றைய நாள் உங்களுக்கு செய்தொழிலில் நேர்மை, நியாயம் இதெல்லாம் கடைபிடிக்கிறதுக்கான உங்களுடைய பண்பில் இன்றைய நாள் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் நல்ல ஆதாயம் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவுகரம் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழப்பங்கள் நீங்கக்கூடிய நல்ல நாளுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால இன்றைய நாள் நீங்கள் ஒன்று சொல்ல மற்றவர்கள் ஒன்று புரிஞ்சு கொள்ள இன்றைக்கி நாள் யாரிடம் பேசினாலும் பகை வந்து சேருவது உறுதி. அதனால் இன்றைய நாள் காலையிலேயே நீங்கள் விநாயகர் பகவானை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு உங்களுடைய பணியை துவங்குனீங்கன்னாக்கா இது மாதிரி பிரச்சனை வந்து சேராது. ஆக இன்றைய நாள் விநாயகர் துதி பாடாமல் இன்றைக்கி நீங்கள் வெளில போனீங்கன்னா சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுதலை பண்ணுறதுங்கிறது ரொம்ப முடியாத விஷயம். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.